வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் டெல்லி முதலமைச்சர் அர்விந்த் கெஜ்ரிவால் அவர்களை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் அதிரடியாக தள்ளுபடி செய்துள்ளது தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு மருத்துவ முகாம் மற்றும் தடுப்பூசி செலுத்தும் முகாம் தொடங்கியது தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது சவுக்கு சங்கர் அவர்களை ஒருநாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது இன்று நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் ஒரு மணி நிலவரப்படி நாற்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சிபிஎஸ்இ பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் இதனைத் தொடர்ந்து சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளியானது தமிழகத்தில் நாளை திண்டுக்கல் தேனி மதுரை விருதுநகர் தென்காசி நெல்லை கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது

திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு எம்ஆர்பி ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக பணி அமர்த்தப்பட்டுள்ளார்கள் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மெக்சிகோவில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது இது ரிக்டர் அளவுகளில் ஆறு புள்ளி நான்காக பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் பதினோராம் வகுப்பு மாணவர் சேர்க்கை இன்று முதல் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏழை எளிய மக்களுக்கு இரநூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும் உட்பட பத்து வாக்குறுதிகளை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அறிவித்துள்ளார் வடபழனி முருகன் சுவாமி கோவிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா குடியேற்றத்துடன் இன்று தொடங்குகிறது மேலும் மே பத்தொன்பதாம் தேதி தேரோட்டம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடியில் இருபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது கடும் வெயில் பாதிப்பிலிருந்து ஓட்டுநர்களை பாதுகாக்கும் விதமாக சென்னை மாநகர பேருந்துகளில் பேட்டரி மின்விசிறி பொருத்தப்பட்டு வருகின்றது தமிழகத்தில் இன்று தேனி திண்டுக்கல் விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது நேற்று நடைபெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு இடையிலான ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்தநாளை முன்னிட்டு எழுபது கிலோ கேக்குடன் பிறந்தநாளை கொண்டாடினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவதூறு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சவுக்கு சங்கர் அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது அமைச்சர் ஏவா வேலு அவர்களின் மகன் சென்ற கார் விபத்துக்குள்ளானது மேலும் அவர் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைக்கு பயணிகள் கப்பல் சேவை மே பதிமூன்றாம் தேதியாகிய நாளை தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மே பதினேழாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது போலாந்தில் நடைபெற்ற கிராண்ட் செஸ் டூர் தொடரில் உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரரான மேக்னல்ஸ் கால்சன் அவர்களை வீழ்த்தினார் தமிழக கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா அவர்கள் நாட்டில் அந்நிய செலாவணி கையிருப்பு அறுபத்தி நான்காயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி டாலராக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்தியாவில் கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு கணக்குகளை தளத்திலிருந்து நீக்கியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்